குறிப்பாக இந்த நாட்டிலே இந்த குறையோடு இருக்கிற எங்களுடைய இனப்பிரச்சனைக்கு என்ன தீர்வு அவரால் முன்வைக்கப்படும் என்ற ஒரு கல்வி அத்தோடு இந்த மாவட்டத்திலே இருக்கிற ஊழல் மோசடியான ஊழல் மோசடியான விடயங்களை ஏன் கட்டுப்படுத்தாமல் இருக்கிறார் என்ற விடயத்தை ஒரு மாநகர முன்வைத்திருந்தார் இவ்வாறு பல பிரச்சனைகள் முன்வைத்திருந்தார்கள் இறுதியாக ஜனாதிபதி சொன்ன விடயம் தான் ஜனாதிபதி தேர்தல் முடிந்த கையுடன் பாராளுமன்ற தேர்தலை நடத்துகிறேன் அந்த பாராளுமன்றத்திலே முதல் ஒரு வருடத்திற்குள்ளே பல விடயங்களை தீர்க்குவதற்கு தன்னால் முடியும் என்பதை சொல்லியிருந்தார் அதனைத் தொடர்ந்து மாகாண சகை தேர்தல் ஊராட்சி மன்ற தேர்தலில் நடத்துகிறார் சொல்லியிருந்தார் குறிப்பாக நான் அந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தேன் இந்த ஃபாரஸ்ட் மற்றும் வைல்ட் லைஃப் அனைத்த மக்களுக்கு எதிராக மக்களுடைய ஆண்களை அவகரிப்பு செய்து கொண்டிருப்பதை உடனடியாக நடத்த வேண்டும் இதை ஜனாதிபதி தேர்வுக்கு முதல் ஏன் செய்ய முடியாது என்பதை கேட்டிருந்தேன் அவர் அந்த நேரத்திலே சமான் சொல்லியிருந்தார் இதை உடனடியாக பார்க்கவே நம்ம வந்து அத்தோடு மயிலத்தமடு மாதவனையிலே எங்களுடைய மேச்சு தரைக்கு நான் நினைக்கிறேன் சில குலங்கள் திருத்துவதற்கும் சில வீதிகளை திருத்துவதற்கும் கடந்த எங்களுடைய சந்திப்புக்கு பிறகு நிதியுறுத்தப்பட்டிருக்கு அந்த விதிகள் நடந்து கொண்டிருக்கு மேலும் அந்த மூவாயிரம் ஏக்கரை ஆறாயிரம் ஏக்கராக கெசட் பண்ண வேண்டும் இதுவரைக்கும் ஒன்றும் கெசட் பண்ணல அந்த ஆறாயிரம் ஏக்கர் மொத்தமாக கெசடட் பண்ண போல நம்மளுக்கு கேட்டிருந்தேன் முதல் கட்டமாக மூவாயிரத்தி இடங்கள் அது புறம் மிச்சம் மூவாயிரத்தை நாங்கள் கெசெட் பண்ணுவோம் சொல்லியிருந்தேன் இதை தவிர எங்களுடைய ராணுவ முகாம்கள் அகட்டப்படுவதை பற்றியும் ஜனாதிபர்கள் விசேதமாக குறுக்கமழம் முரக்கற்றாங்க பாலடி வட்ட காயங்கிழமை இந்த ராணுவ முகாங்களை அகற்றுவதை பற்றி ஜனாதிபரகன் சொல்லியிருந்தேன் அதை அவர் அடிக்கடி சொல்றது கூட மீண்டும் ஒரு முறை ரத்நாயகா ரத்நாயக அவருடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃபிடம் ஞாபகிட்டு இருந்தார் அத்தோடு பல இன்னும் பல விடயங்களை மக்கள் அதாவது எங்களுடைய உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்கள் தெரிவித்திருந்தார்கள் நாங்கள் உண்மையிலே ஜனாதிபதி வேட்பாளராக எங்களுடைய ஜனாதிபதி அவர்களை சந்திக்கவில்லை அவரை நாட்டினுடைய தான் எங்களுக்கு அழைப்பு வந்திருந்தது அது நான் நிகழ் அவர் வேட்பாளராக சந்தித்தாரா எதன் தெரியாத எங்களுக்கு அழைப்பு தந்தது ஜனாதிபதியாகத்தான் எது எப்படி இருந்தாலும் நாங்கள் ஏனைய வேட்பாளர்கள் அதாவது இந்த சும்மா சாதாரணமாக இந்த காமெடி பீசனை நாங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை உண்மையிலே ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்பு உள்ள அனைத்து வேட்பாளர்களையும் நாங்கள் மட்டக்களப்பு சார்பாக விசேடமாக நாங்கள் சந்திக்க வேணும் என்றால் தேசிய ரீதியாக எங்களுடைய தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு எங்களுடைய தேசிய ரீதியான அதிகாரப்பாய்வு தேசிய ரீதியாக எங்களுடைய காணாமாக்கப்பட்ட விடயங்கள் இவ்வாறான விடயங்கள் முக்கியமாக இருந்தாலும் கூட மாவட்டத்தை பொறுத்தளவில் மாவட்ட நிர்வாகம் மாவட்டத்தில் இருக்கும் பிரச்சனைகள் மாவட்டத்திலே அபிவிருத்திட்டங்கள் மாவட்டத்தில் இருக்கும் ஊழல் மோசடி மாவட்டத்தில் இருக்கும் ஏனைய பல பிரச்சனைகளை பற்றி அவங்களுடைய தனித்தனி நிலைப்பாடில் நாங்கள் அறிய வேணும் உதாரணமாக மட்டக்களம் மா மாவட்டத்தை பொறுத்தளவில் நாங்கள் அவர்கள் ஜனாதிபதியாக வந்தார் என்று சொன்னால் தொடர்ந்தும் இந்த ஊழல்வாதிகளை மோசடியானவர்களை மடியிலே வைத்துக்கொண்டு அவர்கள் பயணித்து போகிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் அந்த பக்கம் கூட திரும்பி பார்க்க முடியாத சொல்லி தான் மட்டக்களவை பொறுத்தளவில் அவர் இது தேசிய ரீதியிலே இருக்கிற தீர்மானம் மட்டுமல்ல மட்டக்களப்பு சாரவும் நாங்கள் பேச அந்த வகையிலே நிச்சயமாக நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏனைய வேட்பாளர்களும் பட்சத்திலே அவருடன் பேசி நாங்கள் இறுதியாக மக்களுக்கு பொருத்தமான மக்களுடைய நலனுக்கான மக்களுடைய எதிர்காலத்துக்கான ஒரு நல்லதொரு தீர்மானத்தை கட்சியாக நாங்கள் எடுத்து இன்று நாங்கள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுக்கும் நன்மை உள்ளூராட்சி மன்ற உறுப்பினருக்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பம் நாத் ஜனாதிபதிக்கு நேரடியாக தங்களுடைய வட்டாரங்களில் இருக்கும் பிரச்சினையை சொல்லக்கூடியவர்கள் ஜனாதிபதிக்கும் நாங்கள் பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது நாங்கள் மக்களுடைய பிரச்சனை தான் பேசுகிறோமே தவிர இது வறுமனை சம்தேச கூட்டம் என்னுடைய அரசியலுக்காக நாங்கள் பேசவில்லை என்றால் அவருக்கு தெளிவாக நாங்கள் இருக்கணும்